ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலத்தில் வந்து கான்ட்ராக்டர் ராஜ்கணேஷ் பேசிகிட்டு இருக்கிறேன். 30 நாள் 30 வீடியோ சீரிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டே 18 இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பெயிண்ட், ஒரு பில்டிங்க்கு நம்ம வந்து இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் வந்து ரெண்டு வகையான பெயிண்ட் இருக்குது. அதை நம்ம அடிக்கும் பொழுது அதில் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேலம் மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்மா சிட்டி நம்ம ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து நியரிங் டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம எல்லாமே வந்து இந்த பெயிண்ட் வேலை, அந்த ஃபினிஷிங் வேலை எல்லாமே நம்ம வந்து கவனிக்கும் பொழுது நம்ம இதை எப்படி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல உள்ளேருந்து வந்துடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் உள்ளே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம பிளாஸ்டரிங் பண்ணதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர் க்யூரிங் வந்து நம்ம பட்டி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உள்ளே இன்சைட் வந்து பிளாஸ்டரிங் பண்ணதுமே வந்து நம்ம பட்டி ஒர்க்ஸ் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட்டி ஒர்க் நம்ம வந்து ஒரு 3 கோட் பண்ணுறது என்றைக்குமே வந்து ஒரு ப்ரிஃபரபுளான ஒரு விஷயம் அப்படின்ட்டு நான் என்றைக்குமே சொல்லுவேன், வலியுறுத்துவேன். ஒன்ஸ் நம்ம வந்து பட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம ஒயரிங் பண்ணலாம். தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டைல் லேயிங் அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒன்ஸ் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கட்டிங்காக நம்ம அறுத்து விட்டுருந்த இடம் எல்லாமே வந்து அந்த கலவையெல்லாம் வந்து நம்ம பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்ச்சி சைமல்டேனியஸாக தேய்ச்சி நம்ம வந்து ப்ரைமர் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ப்ரைமர் பார்த்ததுக்கப்புறம் என்றைக்குமே ஒரு கோட் ஒயிட், 2 கோட் கலர் போடுறது வந்து என்றைக்குமே வந்து ஒரு ப்ரிஃபரபுளான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம செல்ஃபுக்கு வந்து நம்ம கடப்பாக்கல் போடும் பொழுது இந்த கடப்பாக்கல்ல இந்த பிளாக் பெயிண்ட் வந்து இருக்கிற மாதிரி பாருங்க, ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து வீடு பார்க்க வந்து அதோட அவுட்டன் வந்து நமக்கு நல்லா இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து பேட்ச் பேட்சாக இருக்கிறது வந்து தெரியாது, அதை அவாய்ட் பண்ணலாம். பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் ஒயர் இழுத்தாங்க அப்படின்னா அந்த கை அச்செல்லாம் வந்து எம்ப்ளாயிஸோட ஒர்க்கர்ஸோட கை அச்செல்லாம் வந்து அதில் பட்டுரும். மறுபடியும் நம்ம அதுக்காக கோட்டிங் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால என்றைக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், ஒயர் இழுத்துடணும். ஒயர் இழுத்துட்டு சுவிட்ச் போர்டு போட்டுடணும். இந்த பேனல் போடணும்னு அவசியம் இல்லை, இது வந்து ஆஃப்டர் பெயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த பேனலுங்கிறத போடலாம். இதில் இன்னொரு விஷயம் வந்து பெயிண்டில் தண்ணி கலக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. 20 லிட்டர் பெயிண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 to 5 litres வந்து தண்ணி கலந்தாதான் அந்த பெயிண்டோட அந்த கேப்பபிலிட்டி, அந்த பேட்சப் அப்படிங்கிறது நமக்கு நல்லா இருக்கும். அப்படி அதை கலக்கலை அப்படின்னா நமக்கு வந்து அந்த திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து ஒரு நோட்டபுளான ஒரு விஷயம். எங்கேயுமே கலப்பாங்க, தண்ணி கலந்து தான் பெயிண்ட் அடிக்கணும், இல்லைன்னா மெட்டீரியல் தான் வேஸ்ட் ஆகும். நம்ம வந்து அதிகமாக வந்து அமௌண்ட் போட்டுகிட்டே இருப்போம், ஆனால் அவுட்டன் வந்து கிடைக்காது. என்றைக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு லைட் கலர் மேலே சீலிங் ஒயிட் போட்டுட்டு இங்கே வந்து ஒரு ராயல் ஐவரி வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. என்றைக்குமே ஒரு லைட் கலர் அப்படிங்கிறது ஒரு ப்ரிஃபரபிளான ஒரு விஷயம் அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்லுவேன். இதை வந்து ஒரு நோட்டபுளான விஷயம், அதை ஒன்று பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வீட்டோட அப்பியரன்ஸை வந்து அது வந்து பெருசாக காட்டும். ஃபைனல் ஆக்டிவிட்டி வந்து இதுதான். நம்ம வந்து பெயிண்ட் வந்து ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டைல்ஸில் வர அந்த ஜாயிண்ட் பவுடரும் இன்கேஸ் பெயிண்ட் ட்ராப்ஸ் எல்லாம் விழுந்திருந்தது அப்படின்னா அதையும் வந்து சைமல்டேனியஸாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்ட் பவுடரையும் வந்து வச்சுட்டு வந்துடுவாங்க.
எக்ஸ்டீரியரில் வரும்பொழுது நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒயிட் வாஷ் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு 2 கோட் பெயிண்ட் வந்து போகணும். ஒரு கோட் அடிச்சிங்க அப்படின்னா அவுட்டன் வராது. 2 கோட் என்றைக்குமே அடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எஸ்எஸ் வந்து நம்ம ஒர்க் போகிறோம் அப்படின்னா, கிளாஸ் ஒர்க்ஸ்லாம் போகிறோம் அப்படின்னா என்றைக்குமே வந்து இதை பண்ணிவிட்டு அந்த கிளாஸுக்காக நம்ம வந்து அதை பெண்டிங் பண்ணலாமே தவிர்த்து மீதி எல்லாத்தையுமே வந்து ஃபினிஷிங் பண்ணலாம். இதை பண்ணிட்டு தான் நம்ம வந்து பெயிண்டிங் ஒர்க் போகணும். நம்ம பெயிண்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு இதை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து ஒரு நோட்டபுளான ஒரு பாயிண்ட், அதை ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிளாஸஸ் வந்து நம்ம கொண்டு வந்து மாட்டுறது தான், அதை நம்ம மாட்டிக்கலாம். இப்போ இது அட் ப்ரெசென்ட் போயிட்டுருக்கு, வேலை ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 டேஸில் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். நம்ம எந்த பிராண்டில் நம்ம பெயிண்ட் வாங்கினாலும் சரி, நம்ம வந்து எந்த ரேட்டில் வந்து அந்த பெயிண்ட் அவைலபிளாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து நம்ம ப்ரொசீஜர் வந்து இப்போ 3 கோட் பட்டி பார்த்துருக்கோம் அப்படின்னா 3 கோட் கலர் பார்த்தா நமக்கு வந்து இதோட அவுட்டன் கிடைக்கும். அதே மாதிரி வெளியில் ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு 2 கோட் நம்ம வந்து பெயிண்ட் பார்க்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு குட் லுக்கிங் அவுட்டன் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஃபைனல் சாய்ஸ் கலர் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம SALEM RV BUILDERS எப்படி பண்ணுறோம் அப்படின்னா என்டையர் ரூமாக இருக்கட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கிளைண்ட்டோட ப்ரிஃபரபிள் டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து விட்டுடுறோம். அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இதனால் வந்து ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் வந்து சும்மா ஸ்டெய்னர் தான் நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ண போகிறோம், அதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து என்றைக்குமே ஒரு கலர் டிசிஷன், பில்டிங்க்கு கலர் டிசிஷன் எடுக்கிறது வந்து கிளைண்ட்டு சைடாக தான் இருக்கணுமே தவிர்த்து பில்டர் சைடாக இருக்கக்கூடாது. எய்தர் எலிவேஷன் நான் வந்து முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா we can go for that. ஆனால் இன்கேஸ் எலிவேஷன் பிளான் பண்ணலை, நம்ம வந்து ஆன் ஸ்பாட்டில் வந்து நம்ம எலிவேஷன் கொண்டு வந்துட்டுருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து கலர் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அது வந்து என்றைக்குமே ஒரு கிளைண்ட்ஸ் டிசிஷனாக இருக்கணும், அது வந்து ஒரு பில்டர் டிசிஷனாக இருக்கக்கூடாது. நிறையா டைப்ஸ் ஆஃப் பிராண்ட்ஸ், நிறையா டைப்ஸ் ஆஃப் ரேட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது என்ன பிராண்ட் வந்து கொட்டேஷனில் முன்கூட்டியே பேசுகிறீங்களோ அதை வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். அது வந்து அதுவுமே கொட்டேஷனில் வந்து இருக்கணும். இப்போ தான் நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இதெல்லாமே கொட்டேஷனில் வந்து எத்தனை கோட் வந்து நம்ம கலர் பண்ண போகிறோம், எத்தனை கோட் என்ன பிராண்ட் பெயிண்ட் அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்களாங்கிறத பாருங்கள். எலிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அதுக்கு தனி காஸ்ட் வரும். அந்த காஸ்ட்லேயே வந்து இதெல்லாமே கவர் ஆகிடும். இதெல்லாமே வந்து இந்த ஸ்டாண்டர்ட் பில்டப் ப்ரொசீஜரில், பில்டிங் ப்ரொசீஜரில் வந்து இது வந்து அப்ளை ஆகும். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. It may be useful to them. நீங்கள் யாராவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். SALEM RV BUILDERS உங்களோட கனவுலத்தை கட்டி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறக்காமல் SALEM RV BUILDERS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.